பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கிய கோனியம்மன் பக்தர்கள் குழுவினர். கோவையின் காவல் தெய்வமான கோனியம்மன் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இத்தேர் திருவிழாவின் போது கோவை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். இந்த வருடமும் அதேபோல கோனியம்மனின் தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் தேர்முட்டி பகுதியில் குவிந்தனர். அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு ராஜவீதி பகுதி கோனியம்மன் பக்தர்கள் குழு சார்பாக தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், குஸ்கா, கேசரி, தக்காளி பிரியாணி, புளி சாதம், தண்ணீர் பாட்டில் என தர்மராஜ் அவர்கள் தலைமையில் காலை முதல் மூன்று மணி வரை வழங்கப்பட்டது. இந்த அன்னதான நிகழ்ச்சியில் கோனியம்மன் அன்னதான குழுவினர் கண்ணபிரான், பாலாஜி, ஜெகநாதன், கார்த்திகேயன், கணேஷ்ராஜ், செல்வராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.